சத்துரு அவனை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பிரசங்கம் தவிர்க்க முடியாதது என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தில் கடைசி காலங்களில் மனுஷர்கள் தற்பிரியராக பணப்பிரியராக இருப்பார்கள், சுபாவ அன்பு இல்லாமல் இச்சையடக்கம் இல்லாமல் பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசிக்காமல் அதற்கு கீழ்ப்படியாமல் தேவனை விட்டே தூரமாக போய்விடுவார்கள். ஆனாலும் மனிதர்கள் மறுபடியும் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும்படியாக சுவிசேஷமானது அறிவிக்கப்பட வேண்டும். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாக திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று எச்சரிப்பின் வார்த்தைகளை தீமோத்தேயுவுக்கு பவுல் சொல்லுகிறார். அதாவது, நான் மட்டும்தான் சரியாக இருக்கிறேன் என்று மற்றவர்களை குற்றப்படுத்தி பிரசங்கம் கேட்கிறவர்களை இன்னும் கூட தேவனை விட்டு அவர்கள் தூரமாக போகும்படி நாமே செய்துவிடக்கூடாது. ஆகையால் தேவனுடைய அன்பினால் நிரம்பினவனாக கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்ல வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். எப்படியாவது ஒரு மனுஷனை தேவனிடத்தில் திரும்பும்படியாக நாம் நீடிய சாந்தத்துடன் மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவித்து பிரசங்கம் செய்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய அன்பினாலும் நீடிய சாந்தத்தினாலும் எங்களை நிரப்பும். உம்முடைய ஊழியங்களில் எங்களை பயன்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.